வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் கண்டிப்பாக வெல்வார். எஸ்ஏ.சந்திரசேகர் உறுதி. விஜய்க்கு தற்பொழுது இருபத்தி மூன்று சதவீத வாக்கு வங்கி உள்ளதாக கருத்து கணிப்பு முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கப்பட்டது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அந்த கட்சிக்கான கொடி அறிமுகம் செய்யப்பட்டது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அந்த கட்சிக்கான முதல் மாநாடு வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது. தற்பொழுது விஜய்க்கு தமிழக மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு உள்ளது, பெருத்த ஆதரவு உள்ளது. இதனை நன்கு பயன்படுத்தி கொண்டு இதை மிகப்பெரிய வெற்றியாக மாற்றி ஆட்சி அமைத்து விட வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் நினைத்து அதற்காக களமிறங்கி செயல்பட்டு வருகிறது. இதற்காக தேர்தல் யுக்திகளையும் வகுத்து செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக விஜய் அவர்களால் முதல் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துவிட முடியாது என்பதுதான் பல அரசியல் வியூக கணிப்பாளர்களின் கருத்தாக இருந்து வருகிறது. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்களும் விஜய் அவர்களும் நாம் எப்படியேனும் வெற்றி பெற்று விடுவோம் என்று நம்பியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. சமீபத்தில் குமுதம் கருத்து கணிப்பை நடத்தியது. அந்த குமுதம் கருத்து கணிப்பில் விஜய் அவர்களுக்கு முப்பது சதவீத வாக்கு வங்கி தமிழகத்தில் உள்ளதாக கூறி இருந்தார்கள். இதே போன்று வேறு சில நிறுவனங்களும் ஒரு சில கருத்து கணிப்புகளை எடுத்துள்ளது. அந்த கருத்து கணிப்புகளின் முடிவுகள் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கை தமிழகத்தில் உருவாக்கி உள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக விஜய் அவர்களுக்கு இருபத்தி மூன்று சதவீத வாக்கு வங்கி உள்ளதாக கூறப்படுகிறது. காரணம், விஜய் அவர்களுக்கு மக்கள் மத்தியில் அதிக செல்வாக்கும் தன்னெழுச்சியும் உள்ளது. தொடர்ந்து அதிமுக திமுக என்ற இரு கட்சிகளே தமிழகத்தை மாறி மாறி ஆட்சி செய்து வருகின்றார்கள். இவர்களிடம் ஒரு குறையை கேட்டால் அவர்களை சுட்டி காட்டுகிறார்கள், அவர்களிடம் ஒரு குறையை கேட்டால் மற்றவரை சுட்டி காட்டுகிறார்கள். மேலும் தொடர்ந்து இவர்கள் இருவரும் ஆட்சி செய்தாலும் கூட இருவரும் வெளியில் எதிரி போன்று காட்டிக்கொண்டாலும் உள்ளுக்குள் விட்டுக் கொடுப்பதில்லை என்று கூறப்படுகிறது. தமிழகத்தில் அதிமுக திமுக என்ற இரு கட்சிகளுக்கு மாற்றாக வேறொரு பெரிய கட்சியே இல்லை. தேசிய கட்சிகளான பாரதிய ஜனதா கட்சியோ காங்கிரஸ் கட்சியோ இந்த இரு கட்சிகளை வீழ்த்தக்கூடிய நிலையில் இல்லை. இந்த இரு கட்சிகளோடு கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிடக்கூடிய நிலைமையில்தான் உள்ளது. தமிழகத்தில் உருவாக்கப்பட்ட மற்ற கட்சிகளும் கூட அதே நிலையில்தான் தற்பொழுது உள்ளது. விஜயகாந்த் அவர்களால் உருவாக்கப்பட்ட தேமுதிக மிகப்பெரிய இயக்கமாக மாறி வந்தது. ஆனால் விஜயகாந்த் அவர்களுக்கு ஏற்பட்ட நோயின் காரணமாக அவரால் அந்த கட்சியை வெற்றிகரமான பாதைக்கு அழைத்துச் செல்ல முடியவில்லை. தற்பொழுது அந்த கட்சியும் இந்த இரு கட்சிகளோடு கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இதுபோன்றுதான் தமிழகத்தில் மற்ற கட்சிகளினுடைய நிலை உள்ளது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக மாறும். காரணம், மக்கள் இந்த இரு கட்சிகளினுடைய ஆட்சியை பார்த்து சலித்து விட்டார்கள். எனவே புதியதாக வரக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்ற மனநிலைக்கு மக்கள் வந்துவிட்டார்கள். எனவே விஜய் அவர்கள் முதல் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியாது என்பது அனைவருக்கும் தெரியும். அதே சமயத்தில் முதல் தேர்தலிலேயே விஜய் அவர்களுக்கு இருபதிலிருந்து முப்பது சதவீத வாக்குகளை சராசரியாக பெற முடியும். இது விஜய் அவர்களுக்கு கிடைத்த நல்வாய்ப்பு. ஏனெனில் அதிமுக திமுகவிற்கு மட்டுமே அதிகமான தொண்டர்கள் தமிழகத்தில் உள்ளார்கள். இந்த இரு கட்சிகளுக்கு அடுத்து அதிக தொண்டர்களை கொண்ட மூன்றாவது பெரிய இயக்கமாக தமிழக வெற்றிக் கழகம் உருவாகி உள்ளது. இதுவரையிலும் இக்கட்சிக்கென்று ஒரு கோடி தொண்டர்களை கடந்து விட்டதாக கூறப்படுகிறது. இந்தியாவில் ஐந்தாவது பெரிய கட்சி என்ற அந்தஸ்தையும் தமிழக வெற்றிக் கழகம் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இப்படி மக்கள் மத்தியில் பெருத்த செல்வாக்கு விஜய் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியாவிட்டாலும் கூட தமிழகத்தில் இரண்டாவது கட்சி என்ற நிலைக்காவது தமிழக வெற்றிக் கழகம் வரும். அதிமுக அந்த இடத்தை விட்டு அகலும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டு வருகிறார். எதிர்க்கட்சியாக அதிமுக செயல்பட்டு வருகிறது. ஆனால் அதிமுகவினுடைய தொண்டர்களே எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொள்ளவில்லை. மேலும் பொதுமக்களும் எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதிமுக வரும் தேர்தலில் முன்பு இருந்த வாக்குகளை கூட பெறுவதற்கு வாய்ப்பில்லை. குறிப்பாக அதைவிட குறைவான வாக்குகளைத்தான் பெறும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பதினைந்து சதவீத வாக்குகளை மட்டுமே அதிமுகவால் பெற முடியும் என்று தேர்தல் வியூக கணிப்பாளரான திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஒவ்வொரு தொகுதியிலும் மக்கள் எழுச்சி உள்ளதால் குறிப்பாக இருபத்தி மூன்று சதவீத வாக்கு வங்கியிலிருந்து முப்பது சதவீத வாக்கு வங்கிகளை வரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தால் பெற முடியும். இது அந்த கட்சியை மிகப்பெரிய வளர்ச்சி பாதைக்கு கூட்டிச் செல்லும் என்றும் கூறுகிறார்கள். நன்றி.